ஓகே பிரதர், இதை ஃபுல்லாக வச்சுட்டு அடிமுடியை நல்லா பிடிச்சிட்டு இங்கிட்டு வாங்க பிரதர், பக்கத்தில் வாங்க. மேலே எடுங்க, மேலே எடுங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க பிரதர். அட்டாக் பண்ணுவோம். இப்படி பொறுமையாக எடுத்து வச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வச்சதுக்கப்புறமா இதை மூடிடணும். ரொம்ப நேரத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா ஈ வந்து இப்போ கோபமாக இருக்கும். இது குரங்கு பண்ண வேலைனால இப்போ நமக்கு வேலை அதிகமாகிடுச்சு. இதை மூடிடணும். ஒரு கால் மணி நேரத்துக்கு இதை எதுவும் பண்ணாமல் இருந்தாலே நல்லது தான்.